பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அல் ஃபர்கு பைன உம்மத்தி தஅவதி வ பைன உம்மத்தில் இஜாபதி ஃபி ஷரீஅத்தில் முத்தஹரா. தூய்மையான மார்க்கத்தில் உம்மத்தி தஅவா அழைக்கப்படும் மக்களுக்கு மத்தியிலும் உம்மத்தில் இஜாபா அல்லது உம்மத்தில் இஜாபா பதிலளித்த மக்களுக்கு மத்தியில் உண்டான வித்தியாசம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதில் கடந்த வகுப்புகளில் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூற்றுகள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கூற்றுகளை எல்லாம் நாம் பார்த்தோம். அதில் சுருக்கமாக நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கூற்று, அன்னாசு சலாசா, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கூறக்கூடிய கூற்று, மக்கள் மூன்று வகையினர்கள். முதல் வகையினர் ஆலிமுன், அறிந்தவர். இரண்டாவது வகையினர் முத்தஅல்லிமுன், கற்றுக்கொள்ளக்கூடியவர். மூன்றாவது வகையினர் ஹமஜுன், ஹமஜான மக்கள். லா ஹைர ஃபீஹிம், அவர்கள் எந்த நலவும் இருக்காது. இந்த ஹமஜ்னா யாரு, அதற்கான அர்த்தங்களை தான் கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்தோம். அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய கூற்று, மக்கள் மூன்று வகையினர். ஆலிமுன் ரப்பானியுன், ரப்பை வணங்கி வழிபடக்கூடிய அறிஞர். வ முத்தஅல்லிமுன் அலா சபீலின் நஜாத்தி, வெற்றியின் பாதையில் பயணிக்கக்கூடிய மாணவர், கற்றுக்கொள்ளக்கூடியவர். மூன்றாவது வகையினர் ஹமஜுன் ரஅஉன் கௌகாஉன், கௌகாஉன் அத்பாஉ குல்லி நாஇகின், சப்தமிட்டு பேசக்கூடிய மக்களை பின்பற்றக்கூடிய மக்கள். ஹமஜ்னா யாரு, ரஆ உண்டா அதற்கான அர்த்தம் என்ன, கௌகா உண்டா அதற்கான அர்த்தம் என்ன என்பதையெல்லாம் கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்தோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதைத் தொடர்ந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய மூத்த மார்க்க அறிஞர்களின் கூற்றுகளில் ஹாஃபித் அல் ஹத்தீப் ரஹ்மஹுல்லாவுடைய கூற்றிலிருந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். وقال الحافظ الخطيب رحمه الله. الحافظ, ஹாஃபிஸ் அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஹதீஸை மரணம் செய்தவங்க.
அல் ஹத்தீப் ரஹ்மஹுல்லா ஃபில் ஃபகீஹி வல் முத்தஃபக்கிஹி என்ற நூலில் பாகம் 1 சஃப்ஹா பக்கம் 49 கூறுகிறார்கள். வல் கிஸ்மு ஸாலிசு, மூன்றாவது வகையினர். மூன்றாவது வகையினர். முதல் வகையினர் யார்? அறிஞர்கள், ஆலிம். இரண்டாவது வகையினர் யார்? முத்தஅல்லிம், கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள். மூன்றாவது வகையினர் ரஆஉன் ஹமஜுன் கௌகாஉன். இந்த மூன்றாவது வகையினர்கள் ஃபஹும் அல் முஹ்மிலூன லிஅன்ஃபுஸிஹிம், தங்களை அலட்சியம் செய்யக்கூடிய மக்கள். தங்கள் மீது ஒரு கேர் எடுக்க மாட்டாங்க, தங்களை அலட்சியப்படுத்தக்கூடிய மக்கள். மூத்த மார்க்க அறிஞர்களுடைய ஆழமான கருத்துக்களை நாம புரிதல்களை உணர்ந்து பார்க்கணும். தங்களை அலட்சியமாக சும்மா பொடும்போக்காக விடக்கூடிய மக்கள், அசால்ட்டாகவே உங்கள் வாழ்க்கை இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள மாட்டாங்க. அர்ராதுன பில் மன்சிலத்தி தனியத்தி, தாழ்ந்த தனியான மட்டமான தாழ்ந்த அந்தஸ்தை பொருந்திக் கொள்வாங்க. அவங்க இருக்கக்கூடிய மட்டமான நிலையை பொருந்திக் கொள்வாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சில நகரங்களில் சில பகுதிகளில் அவங்க வாழ்க்கை சும்மா டான்ஸு, ஒரு ஒழுக்கம் இல்லாத அநாகரிகமான நிலை, சும்மா திங்கிறது தூங்குறது, இப்படியே மட்டமான நிலை, ஊர் சுத்துறது, இப்படிதான் அங்கே இருக்கும். பெரிய ஒரு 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 கல்வியை கற்று ஒரு ஒழுக்கத்தை பேணுவோம், அல்லாஹுக்கு பயந்து நடப்போம், இதெல்லாம் இருக்காது. அல்லாஹ் பாதுகாப்பாங்க. இதை மூன்றாவது வகையினர்கள். வல் ஹாலத்தில் ஹசீசா, மோசமான நிலை, மோசமான நிலையை, மட்டமான அந்தஸ்தை, மட்டமான அந்த தரத்தை பொருந்திக் கொள்வார்கள். அது அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஒரு ட்ரெஸ் கோடு சரியா இருக்காது, வெளியில போகும்போது அழகான ஹிஜாப் அணிந்து போகும், ஒரு கண்ணியமா போவோம், பார்வையை தாழ்த்துவோம். அதெல்லாம் அவங்களுக்கு வந்து பெரிய என்ன இருக்காது, ஒரு முக்கியத்துவம் இருக்காது. அலட்சியமான போக்கு, மட்டமான பேச்சு, மட்டமான நிலையில தான் அவங்களுடைய சாட்டிஸ்பிகேஷன், ரைட்டுங்களா? அதாவது அது பொருந்த அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். வல்ஹாலத்தில் ஹசீசா, மோசமான நிலை, அல்லதி ஹிய ஃபில் ஹதீலில் அவ்ஹதி, ரொம்ப கீழ்நிலை. அல்லதி ஹிய, அது எப்படியான மட்டமான மோசமான நிலைன்னு சொன்னா, ஃபில் ஹதீலில் அவ்ஹதி, ஹதீல் அவ்ஹத் ரெண்டுக்குமே ரொம்ப கீழ்நிலை என்ற அர்த்தமாகும். ரொம்ப பயங்கரமான கீழ்நிலை.
வல் ஹுபூத்தில் அஸ்ஃபல், அஸ்ஃபல்னாலும் கீழே தான், ஹுபூத்துனான கீழே விழுதல் என்ற அர்த்தமாகும். ரொம்ப கீழே விழுந்த மோசமான மட்டமான கலாச்சாரத்தை பொருந்தி கொள்ளக்கூடிய மக்கள் பார்க்கிறோம். மேற்கத்திய கலாச்சாரம்னா ரொம்ப மோசமான மட்டமான கலாச்சாரத்தை உள்ள நிலைகள் காணப்படுது. அல்லாஹ் பாதுகாப்பான. அது சாதாரணமா பார்க்குறாங்க. ரொம்ப கீழ்த்தரமான மிருக செயல்கள்லாம் வந்து மிருகத்தனமான செயல்கள் எண்ணங்கள்லாம் வந்து அது நல்லது, அது ஒண்ணு கிடையாது, அது பொருந்தி வாழக்கூடிய செயல்பாடுகள் காணப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பான. அல்லத்தி லா பஅதஹா ஃபி ஹவுலின், அதற்கு பிறகு அங்க என்னதான் இருக்குது? ஃபி ஹவுல், அபாயம் தான் இருக்கிறது. அபாயமா நிலை பார்க்கிறோமா இல்லையா? குடும்ப வாழ்க்கையில அபாயம், வாழ்க்கையிலே அபாயம், செத்து போயிடுறாங்க, தற்கொலை பண்ணி கொள்றாங்க. அல்லாஹ் பாதுகாப்பான. நஊது பில்லாஹி மினல் ஹித்லான், ஏமாற்றத்திலிருந்து அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். வஅதமி தௌஃபீகி, நன்மை செய்வதற்கான உதவி இல்லாமல் இருப்பதிலிருந்து நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். தௌஃபீக்னா நன்மை செய்வதற்கான உதவியை பெறுதல், பாவத்தை விட்டு விலகுவதற்கான உதவி. தௌஃபீக் நமக்கு வேணும். யாராவது நீங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு மனிதரா இருக்கிறீங்கன்னு சொன்னா உடனே என்ன சொல்லணும்? ஹாதா தௌஃபீக்கு மின் அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய உதவின்னு சொல்லணும். பெருமை வரவே கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானா, அல்லாஹ்வுடைய உதவி. வல் ஹிர்மான், நன்மையிலிருந்து தடை செய்யப்படுவது, நன்மையை விட்டும் தடை செய்யப்படுவதிலிருந்து நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். வமா அஹ்சன மா ஷப்பஹஹும் அல் இமாமு அலி ரலியல்லாஹு அன்ஹு பில் ஹமஜி அர்-ரஆஇ. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படியான நிலையில் இருக்கக்கூடிய மக்களை ஹமஜ் ரஆவுடன் ஒப்பிட்டு சொன்னது எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஏன்னா ஹமஜ் ரஆவுக்கான அர்த்தங்களை கடந்த வகுப்புல பார்த்தோம். ஹமஜ்னா என்ன அர்த்தம்? ஹமஜ் அப்படின்னு சொன்னா பல அர்த்தங்களை பார்த்தோம். ஹமஜ் மினன்னாஸ் ஹுமகா வ ஜஹலத்துஹும், மனிதர்களில் இருக்கக்கூடிய அறிவினர்கள், முட்டாள்தனமாக நடக்கக்கூடிய மக்கள். ஆனா இதனுடைய அசல் அர்த்தம் என்னன்னா துபாபுன் சகீருன், சிறிய சிறிய ஈ, ஈக்கு தான் சொல்ல போனோம். சின்ன சின்ன ஈ பார்த்திருப்பீங்க. அந்த ஆடுலாம் உட்கார்ந்து இருக்கும்போது சில இடங்கள்ல மாடு, அந்த மாட்டினுடைய முகத்துல வந்து அப்படியே உட்காரக்கூடிய சின்ன சின்ன ஈ, அதுக்கு தான் இந்த வார்த்தை சொல்லப்படும், ஹமஜ் என்று சொல்லப்படும். ஆனா இது வந்து மக்களில் அறியாமையில் இருக்கக்கூடிய, முட்டாள்தனமா நடக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வார்த்தை ஒப்பீடாக சொல்லப்படுது. சரிங்களா? கௌகா அப்படின்னு சொன்னா அது வந்து வெட்டுக்கிளிகளில் சிறிய வெட்டுக்கிளியாக உள்ளதற்கு கௌகா என்று சொல்லப்படும். இது பொதுஜன மக்களுக்கும் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. கற்றல் இல்லாத, கற்பிக்கும் நிலை இல்லாத பொதுஜன மக்கள் அவங்களுக்கும் இந்த கௌகா என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. சரி, ரஆ அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் என்ன அர்த்தம் தான், மக்களுக்கு மத்தியில் ஒரு மதிப்பு இல்லாத, கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாத அறிவினர்கள். அது சொன்னா தப்பா நினைக்கலாம், முட்டாள்கள். முட்டாள்னு சொன்னா தப்பா நினைப்பாங்க. ஆனா முட்டாள்கள் தான் அதுக்கு அர்த்தம் வருது. ஹம்கான்னு சொன்னா முட்டாள்கள். அல்லாஹ் பாதுகாப்பாங்க. யாராவது சப்தமிட்டு பேசுனா உடனே அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவாங்க. அது யாரு, என்ன அவருடைய பின்னணி என்ன எல்லாம் இருக்காது. கத்த சப்தமிட்டு பேசுகிறார், ஒரு பெரிய நடிகர், அப்படிலாம் பார்த்து சப்தமிட்டு பேசக்கூடிய மக்களை பின்பற்றக்கூடியவர்கள். அல்லாஹ் பாதுகாப்பாங்க. அப்ப இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படியான நிலையில் உள்ள மக்களை ஹமஜ் ரஆவுடன் ஒப்பிட்டு சொன்னது எவ்வளவு அழகான ஒரு செய்தியாக உள்ளது. வல் ஹமஜு அர்-ரஆஉ பிஹி யுஷப்பஹு துனாத்துன் நாஸ். அல் ஹமஜ் அர்-ரஆஉ, இந்த மக்கள், யுஷப்பஹு இந்த வார்த்தையாகிறது ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. யாருக்கு? துனாத்துன் நாஸ், மக்களில் மட்டமானவர்களை ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. ஹமஜ் ரஆவு யாருக்கு ஆனா சில மக்கள் இருப்பாங்க, கற்றுக்கொள்வாங்க, ரொம்ப கற்றல் இருக்காது, நார்மலான பாவத்தை விட்டு விலகி ஒரு நல்லா நடந்து கொள்ளக்கூடிய மக்கள் இருப்பாங்க. மாணவர்கள் சொன்னா ரொம்ப கற்றல் இருக்காது, நார்மலா கொஞ்சம் கற்றுக்கொள்வாங்க, சொன்னா விளங்கிக் கொள்வாங்க, அவங்களாம் நல்ல மக்கள் தான். ஆனா இது யாரு? மக்கள்ல மட்டமானவங்க, கற்றலும் இருக்காது, கற்பித்தலும் இருக்காது. கற்றல் இல்லைன்னா கற்பித்தல் எப்படி வரும்? ரொம்ப மட்டமான நிலையில் இருக்கக்கூடிய மக்கள். அராதிலுஹும், அவர்கள் ரொம்ப கீழ்நிலையில் உள்ளவர்கள்.
ரஆ என்ற வார்த்தை அவர் யாருன்னு சொன்னா கூடுதல் இன்னொரு அர்த்தத்தை சொல்றாங்க. அல் முத்தபத்திது அல் முத்தஃபர்ரிகு, பிளவை ஏற்படுத்தக்கூடியவர். வீட்டில இருந்தா பிளவை ஏற்படுத்துவார், சமூகத்து மத்தியில போனா ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறது. இப்படியான மனிதருக்கு என்ன பேர் சொல்லப்படுகிறது? அர் ரஆஉ. அல்லாஹ் பாதுகாப்பான. பலவிதமான அர்த்தங்கள் சொல்லப்படுது. ஃபல் இல்மு, எனவே ஃபல் இல்மு கல்வி என்பது, கல்வி யஹ்ஃபது சாஹிபஹு கற்றவருக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது. கல்வி கற்றவருக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது. வயஹ்மீஹி அவரை பாதுகாக்கிறது. மினல் ஹமஜியத்தி, மினல் ஹமஜியத்தி வர்ரஆஇயத்தி மட்டமான நிலையிலிருந்தும் மக்களுக்கு மத்தியில் பிளவு ஏற்படுத்தக்கூடிய தன்மையிலிருந்தும் கல்வி கல்வியாளரை பாதுகாக்கிறது. ஒமின் மவாரிதில் ஹலக்கத்தி இன்னும் அழிவின் பாதையிலிருந்தும் பாதுகாக்கிறது. ஒவ்வொரு கல்வியை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள எது தவறு, அழிவான பாதை எது, அதிலிருந்து போறதிலிருந்து அந்த மனிதரை அந்த கல்வி என்ன செய்கிறது? பாதுகாக்கிறது. மிக முக்கியமான ஒரு கூற்றாகும். وعن أبي هريرة رضي الله عنه, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆல் கூறினார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது நான் சத்தியம் செய்கிறேன். லா யஸ்மஉ பி அஹதுன், என்னை ஒருவரும் செவிமடுக்கவில்லை. மின் ஹாதிஹில் உம்மத்தி, இந்த உம்மத்தில், அதாவது உம்மாவிற்கான அர்த்தம், உம்மாவிற்கான அர்த்தத்தை விளக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த உம்மத்தில் எந்த ஒருவரும் என்னை பற்றி கேள்விப்படவில்லை. யஹூதியுன் யூதராக உள்ள, யஹூதியாக யூதராக உள்ளவர், வலா நஸ்ரானியுன் கிறிஸ்தவராக உள்ளவர் என்னை பற்றி கேள்விப்படவில்லை. சும்ம யமூத்து, பிறகு அவர் மரணித்து விடுகிறார். வலம் யுமின் பில்லதி உர்சில்து பிஹி, நான் எதை கொண்டு அனுப்பப்பட்டுள்ளேனோ அதை அவர் நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் இல்லா கான மின் அஸ்ஹாபின்னார், அவர் நரகவாசியாக இருந்தே தவிர இல்லை என்று நபி அவர்கள் சொன்னார். அதாவது நபி அவர்களை பற்றி அவர் கேள்விப்படுகிறார், ஆனால் நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் அவர் நரகவாசியாக ஆகிவிடுகிறார். கௌலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிஹில் உம்மா, நபி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த உம்மா, இந்த மக்கள் என்பதன் அர்த்தமாகிறது ஹிய உம்மத்து தாவா, உம்மத்து தாவாவாகும், அழைக்கப்படும் உம்மா மக்களாகும். இதுல வந்து மின் அஹ்லில் குஃப்ரி ஃபில் ஹாரிஜ், இஸ்லாத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய நிராகரிக்கக்கூடிய மக்களும் இதிலே உள்ளடங்குவார்கள். வ அஹ்லில் பிதஇ ஃபித் தாஹில், இஸ்லாத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கக்கூடிய மக்களில் பிதாவாசிகளும் உம்மத்து தாவாவில் உள்ளடங்குவார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில இலன்னாசி காஃபத்தன், அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இறை தூதராக என்ன செய்யப்பட்டுள்ளார்கள், அனுப்பப்பட்டுள்ளார்கள். அனைத்து மக்களுக்கும் அவங்க யாரு? இறை தூதராக நபியாக அனுப்பப்பட்டுள்ளார்கள். வஷமிலத் தஅவத்துஹு, நபி அவர்களுடைய அழைப்பாகிறது எடுத்துக்கொள்ளும், அல் யஹூத யூதர்களையும் எடுத்துக்கொள்ளும், வன் நஸாரா கிறிஸ்தவர்களையும் எடுத்துக்கொள்ளும், வ ஜமீஅ உமமில் அர்த் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் எடுத்துக்கொள்ளும். இப்ப எல்லா மக்களுக்குமான பொதுவான பேர் என்ன? நபி அவர்கள் அனுப்பப்பட்டதுக்கு பிறகு இருக்கக்கூடிய மக்களின் பெயர் என்ன? உம்மத்து தாவா. இஸ்லாத்திற்குள்ள உள்ளவங்க உம்மத்து தாவாவாக யார் அறியப்படுகிறார்கள்? பிதாவாதிகள். உம்மத்தில் இஜாபான்னு சொன்னா நபி அவர்களுக்கு அப்படியே பதிலளித்து நபி அவர்களை பின்பற்றக்கூடியவங்களுக்கு உம்மத்துல் இஜாபா. முஸ்லிம் என்ற பெயரில் சுன்னாவுக்கு மாற்றமாக நடக்கக்கூடியவங்களுக்கு பெயர் என்ன? உம்மத்து தாவா. இஸ்லாத்திற்கு வெளியில இருக்கக்கூடிய அதாவது காஃபிர், முஷ்ரிக், யஹூதி, நசாரா, யஹூத், நசாரா, கிறிஸ்தவர்கள், யூதர்கள் அனைவருக்கும் என்ன பேர் தான்? அஹ்லுல் கிதாப் வல் குஃபார். வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் நபியை ஏற்றுக்கொள்ளாத மக்களும் இணை வைப்பு செய்யக்கூடிய இறை நிராகரிப்பு செய்யக்கூடிய மக்களும் உம்மத்து தஅவா என்று அவர்களுக்கும் சொல்லப்படும்.